வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் V M Farm Muniyappan Dindigul. நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ பதிவு வந்து விற்பனைக்கான வீடியோ பதிவு. மொத்தம் வந்துட்டு ரெண்டு பட்டா ஒரு கன்னிவடை இது வந்து கொடுத்துர்லான்னு சொல்லியிருக்கேன். குவாலிட்டி பார்த்தீங்கன்னாக்கா வந்துட்டு மூணுமே வந்துட்டு number one show quality breed, show quality தரத்தில் தான் இருக்குது. இதில் வந்துட்டு ஒன்றோட நிறம் பார்த்தீங்கன்னாக்கும் ஒயிட்டில் வரும், அதில் லேசாக வந்துட்டு வாலில் கருப்பு சேடு அடிச்சிருக்கோம். அடுத்து பார்த்திங்கனாக்கா வந்துட்டு இன்னொன்று வந்துட்டு முழுக்க முழுக்க வந்துட்டு டை கருப்பு காகத்தில் வரும், டை கருப்பில் வரும். அடுத்து பார்த்திங்கனாக்கா வந்துட்டு ஒன்று வந்து கீரி, கீரி வந்து ஃபீமேலு. மூணுக்குமே வந்துட்டு தலைமூக்காக இருக்கட்டும், அதோட வால் பிறவியாக இருக்கட்டும், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸ் குவாலிட்டியில் வரும். இது நம்ம மூணு முறை ஷோவில் வின் பண்ண அந்த கீரி சேவலுக்கு இறங்குனது. ஸோ குவாலிட்டி வந்துட்டு அடிச்சிக்கவே முடியாது, அந்த அளத்துக்கு வரும். இது பார்த்திங்கனாக்கா வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு விலை நிலவரம், மற்றபடி வந்துட்டு டிரான்ஸ்போர்ட் பற்றின டீட்டெயில்ஸு, இல்லை வேறு ஏதாச்சும் டீட்டெயில்ஸு இந்த மாதிரி எதுவும் தேவை அப்படின்னாக்கும் இந்த டிஸ்பிளேயில் போய்ட்டுருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு, டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துர்லாம். குவாலிட்டி வந்துட்டு ஃபஸ்ட் கிளாஸ், அதில் வந்துட்டு நூறு சதவீதம் மாற்றுக்கிறது கிடையாது. வாழெல்லாம் பார்த்திங்கனாக்கா வந்துட்டு கண்டிப்பாக வந்து ரெண்டு அடிங்கிறது வந்து லாஸ்ட்டு எட்ஜு, சரிங்களா? லாஸ்ட்டு மிக குறைந்த அளவு தான் நான் சொல்கிறது ரெண்டு அடிங்கிறது. அதுக்கு மேலே தான் வரும், அதுக்கு குறைவாக வரவே வராது, கேரண்டி. அடுத்து பார்த்திங்கனாக்கா வந்துட்டு இந்த ஃபீமேல்லாம் பார்த்திங்கனாக்கும் என்ன சொல்கிறது, ஒரு நம்பர் ஒன் ஸ்டாண்டர்ட் குவாலிட்டின்னு சொல்லி சொல்லலாம். அந்த அளத்துக்கு வந்துட்டு தரத்தில் இருக்குது. இன்னுமே வந்துட்டு அது வயசே வந்து பார்த்திங்கனாக்கா மிஞ்சி போச்சுன்னா ஒரு அஞ்சரை மாதம் தான் இருக்கும். இந்த கருப்பும் அந்த கீரியும் வந்துட்டு ஜோடி, சரிங்களா? ஸோ அதை ஒன்றா பிறந்தது. ஸோ அப்படிங்கும்போது வந்துட்டு இன்னுமே வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஒன்றரை ரெண்டு மாதம் சென்று அது ப்ரீடிங்க்கு வரும்போது பார்த்திங்கனாக்கா நல்ல ஹைட் அண்ட் வெயிட்டில் வரும். ஏன்னா இதோட தாயும் அப்படி தான், தகப்பனும் அப்படிப்பட்ட லைனு. ஸோ அதனால் வந்துட்டு நூறு சதவீதம் மாற்று கருத்து கிடையாது. டிரான்ஸ்போர்ட் வசதியும் உண்டு, பண்ணிக்கலாம். இந்த டிஸ்பிளேயில் போய்ட்டுருக்க நம்பர் கூப்பிடுங்க ஒரு வேறு எதுவும் தகவல் வேணும்னாக்கும். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம். என்றும் அன்புடன் V M Farm Muniyappan, Dindigul. நம்மளோட சேனல்ஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.